வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் சூரிய பகவானுடைய ஒரு மந்திர உபாசனை பற்றி தான் பார்க்க போகிறோம். மந்திரம் என்னமோ சிறிய மந்திரம்தான், ஆனால் அதனுடைய ஆற்றல் மிகவும் சக்தி வாய்ந்தது. அதாவது அனுபவ ரீதியாகவே இது வந்து ஒரு பயன்படுத்தி வெற்றி அடைஞ்சு அதுக்கு அதுக்குண்டான பலன்கள்லாம் கண்கூட பார்த்த ஒரு மந்திரம் இது. வாழ்க்கையில் நம்ம வந்து எவ்வளவு முயற்சி பண்ணாலும் முன்னேற்ற தடைகள்ங்கிறது சிலருக்கு இருக்கும். அந்த தடைகள்லேருந்து நம்ம மீண்டு வர்றதுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் அடைகிறதுக்கும் இந்த மந்திரம் வந்து நம்மளுக்கு ரொம்ப கை கொடுக்கும். இதை வந்து நம்ம வாரத்துக்கு ஒரு முறை உபாசனை பண்ணி வந்தாலே போதும். தினசரி நம்ம பண்ணணும்னு அவசியம் கிடையாது. வாரத்துக்கு ஒரு முறை இந்த மந்திர உபாசனையை நம்ம செஞ்சால் போதும். விரைவிலேயே நம்ம எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமாக நம்மளுக்கு கைகூடும். இதை நம்ம செய்கிறதுக்கு எந்த ஒரு நிவேதன பொருட்களோ இல்லை பூஜை பொருட்களோ வச்சு நம்ம எதோ பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் அவசியம் இல்லை. எந்த ஒரு உருவப்படங்களும் கூட இதுக்கு நம்ம வைக்க தேவையில்லை. நேர் கிழக்கு திசை பார்த்து நம்ம வந்து இந்த மந்திரத்தை சொல்லி வர்றதுனால நம்ம எதிர்பார்க்குற விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும். இதை எப்படி செய்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை நாளில் சூரிய ஹோரையில், அதாவது ஒவ்வொரு கிழமையிலையும் முதல் ஹோரை வந்து அந்த கிழமைக்குடைய ஹோரையாக அமையும். அப்படி அந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் முதல் ஹோரை வந்து சூரிய ஹோரை. இது வந்து ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் இந்த ஹோரைங்கிறது நடக்கும். இந்த நேரத்தில் தான் நம்ம அந்த மந்திர உபாசனையை நம்ம செய்ய போகிறோம். இதை செய்கிறதுக்கு நம்ம காலையில் என்ன பண்ணணும்னா, இந்த ஹோரை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே போய் நல்லா சுத்தபத்தமாக குளிச்சுட்டு நம்ம வந்து என்னென்னா ஒரு அமைதியாக வந்து நம்மளுடைய வீட்டு வீட்டுக்குள்ளேயோ அல்லது வீட்டுக்கு வெளிப்புறத்துலேயோ கூட இந்த மந்திரத்தை நம்ம பயன்படுத்தலாம். இதை நம்ம செய்கிற வரைக்கும் நம்மளுக்கு எந்த தொந்தரவுகளும் வராத அளவுக்கு ஒரு இடமா பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இதை வந்து உட்காந்து நம்ம பயன்படுத்தலாம், நின்னும் கூட நம்ம சொல்லி வரலாம், எந்த ஒரு தவறுமே இல்லை. இந்த சூரிய ஹோரை காலகட்டத்தில் என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, கிழக்கு முகம் பார்த்து நல்ல மனதில் வந்து சூரிய பகவானை வேண்டி, சூரிய பகவானுடைய காயத்ரி மந்திரம் இருந்துச்சுன்னா அதை ஒரு மூணு தடவை சொல்லிட்டு கூட இந்த மந்திரத்தை ஆரம்பிக்கலாம். இல்லை தெரியாதவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் இப்போ கொடுக்கக்கூடிய மந்திரத்தை மட்டும் இந்த எண்ணிக்கை கணக்கெல்லாம் இல்லாமல் நூற்றி எட்டு ஆயிரத்தி எட்டு அப்படி எண்ணிக்கை கணக்கெல்லாம் இல்லாமல் எந்த அளவுக்கு முடியுமோ, எவ்வளோ நேரம் சொல்ல முடியுமோ, அதாவது இந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சொல்லிவாங்க. இதே போல் வாரம் வாரமும் தவறாமல் இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் இதை நீங்கள் செய்கிறதுனால ஒரே நேரம் தான் செய்ய போகிறோம். வாரத்துக்கு ஒரு முறை ஒரே நேரம் தான் செய்ய போகிறோம். நிச்சயமாக நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீர்வுக்கு வரும். அதாவது இது செய்கிறதுனால என்னென்ன நன்மைகள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படும். தடைகள் எதுவும் இருக்காது. உடல் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். எந்த ஒரு நோய் நொடி பிணிகள் எதுவுமே நம்மளை வந்து அண்டாது. விறுவிறுப்பான ஒரு முன்னேற்றங்கள் வாழ்க்கையில் இருந்துக்கிட்டு இருக்கும். தொழில் ரீதியாகவும் இந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடியதெல்லாம் எல்லாம் நீங்கி நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். பதவி உயர்வு அப்படிங்கிறது சொல்லலாம். அடுத்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சூரிய கிரகத்தால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் எதுவும் இருந்துச்சுன்னா நிச்சயமாக அதுவும் சரியாகும். குல விருத்தி, அதாவது நம்ம குடும்பத்தில் விருத்திப்புத்தன்மைகள் ரெட்டிப்பாக இருக்கும். நல்லா விருத்திப்பு ஏற்படும். எந்த ஒரு பிரச்சனைகளும் இருக்காது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு வந்து கைகூடும். நவகிரகங்களுக்கும் நாயகனாக இருக்கக்கூடிய இந்த சூரிய பகவான் இந்த மந்திரத்தை நம்ம உச்சரிக்கிறதுனால எல்லார் இடத்துலையும் நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் நம்மளுக்கு கிடைக்கும். பேரும் புகழோட நல்லா இருக்கும். நீண்ட ஆயுளோடு இருக்கலாம். எந்த ஒரு பிரச்சனைகளும் இருக்காது. சரி, இப்போ நான் அந்த மந்திரத்தை சொல்கிறேன் பார்த்துக்கிடுங்க. ஓம் ஹ்ரீம் சூர்யாய நமக. ஓம் ஹ்ரீம் சூர்யாய நமக. இதான் மந்திரம். சூரிய பகவானுக்கு மந்திரங்கள் நிறைய இருக்குது. இருந்தாலும் இந்த மந்திரம் வந்து ஒரு அனுபவ ரீதியாக ஒரு வெற்றிகளை தேடித்தரக்கூடிய ஒரு எளிமையான மந்திரம். எல்லாருக்குமே இதை சொல்கிறதுக்கு இயல்பான ஒரு மந்திரமாகவே அமைஞ்சிருக்கு. இதை ஆண்கள், பெண்கள், சிறியவங்க, பெரியவங்க எல்லாருமே பயன்படுத்திக்கிடலாம். இதை வந்து மனசை ஒருநிலைப்படுத்தி நல்லா தொந்தரவுகள் இல்லாமல் நேர் கிழக்கு தசை பார்த்து இந்த மந்திரத்தை சொல்லிவாங்க. நிச்சயமாக நற்பலன்கள் கிடைக்கும். வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. மேலும் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.